வணக்கம் நண்பர்களே. நான் திருநெல்வேலி ஒரு சமயம் போயிருந்த பொழுது திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட் இருந்தது. உள்ளே போகலாம் என்று பார்த்தால் எவ்வளவு மோசமான நிலைமை இருக்குன்னு பாருங்கள். நான் போயிட்டு அப்படியே திரும்பி வந்து விட்டேன். அதாவது வந்து கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளவோ சலுகைகள் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்டாலின் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெட்டினுக்கு எத்தனையோ கோடியை செலவு பண்ணோம், பினாயிலுக்கு எத்தனையோ 50 கோடி 60 கோடி ஒரு மாவட்டத்துக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநகராட்சி, அதாவது திருநெல்வேலியில் இந்த பஸ் ஸ்டாண்டு, நம்ம இப்போ எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டு வந்து எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். நன்றி நன்றி. இருட்டு வேறு.